மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரம் இருக்கிறீங்க. மேக்சிமம் வீட்டில் உள்ள பெரியவங்களும் சரி, குழந்தைகளும் சரி, அம்மா அப்பா, மாமனார் மாமியா, குழந்தைகளோட எல்லாரும் இருப்பீங்க. கூடுமானவரை ஒரு இப்போ கூட்டு குடும்பங்கிறதெல்லாம் நம்ம அதை பேச்சுக்கு இடம் இல்லை, கூட்டு குடும்பங்கிறதுக்கு அங்கே இடம் இல்லை. பட் இருந்தாலும் கூட்டு குடும்பத்தில் இந்த மாதிரி வழிபாட்டில் செய்யும்போது மிகப்பெரிய பலன் கிடைக்கும். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, அதே மாதிரி அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க செய்யறதுக்கான உகந்த நேரமும் அதுக்குரிய காலங்கள் கிழமையும் அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு அதுக்குரிய விளக்கமும் உங்களுக்கு சுவாமி இப்போ கண்டிப்பாக தருவேன். நீங்கள் தெளிவாக நீங்கள் கேட்டு சந்தேகங்களை கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ மேசராசிக்கு செல்வம் சேரணும், மேசராசிக்கு தீரா கடன் தீரணும், மேசராசிக்கு தடைப்பட்ட திருமணம் நடக்கணும், மேசராசிக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கணும், மேசராசிக்கு தொழில் தடை நீங்கணும், முக்கியமானது நோய் தீரணும். பார்த்தீங்களா? இதே இந்த சப்ஜெக்ட் தான் 12 ராசிக்கு. அப்போ 12 ராசிக்குங்கும் போது மேச ராசிக்கு இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? அப்போ மேச ராசி நேயர்கள், அப்போ அஸ்வினி, பரணி, கார்த்திகையில் இருக்கிறீங்க. எப்போதுமே உங்களுடைய உடம்பு மேசராசி நேயர்களுக்கு அப்படியே தொட்டா போதும் 140 டிகிரி, 100 டிகிரி, 105 டிகிரி சதம் அடிக்குன்னு சொல்கிறோம்ல. இப்போ இந்த சம்மரில் சதம் அடிக்குன்னு சொல்கிறோம்ல மே மாதத்தில், அதே மாதிரி உங்கள் ஹீட்டான உடம்பு உங்கள் உடம்பு. அப்போ ஹீட்டான உடம்பு மட்டும் அப்போ உங்கள் நோய் தன்மையில் 6ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு 6ஆம் இடம் பகையானவன், நீங்கள் பலசாலி, கன்னி வந்து 6ஆம் இடம் புத்திசாலிக்காரன். என்றைக்குமே பலசாலியும் புத்திசாலியும் ஒன்று சேர மாட்டோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும். 6ஆம் இடத்துக்குரிய புதன் எங்கே இருக்காரு, அவர் எந்த சாரத்தில் இருக்கார்? ஏற்கனவே நீங்கள் மேசராசி, இப்போ கன்னியில சித்திர நட்சத்திரம் இருந்தா அப்ப சித்திர நட்சத்திரம், அப்ப சித்திர நட்சத்திரம் போது உங்களுடைய ராசிநாதனுடைய உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. அப்போ உங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறையும். அப்ப உங்க நட்சத்திரத்துல இருக்கனால உங்க பிள்ளைய நம்ம கொல்ல மாட்டோம், தான் பிள்ளைய தான் கொல்லுவோமா? அதனால உங்க நட்சத்திரத்துல இருக்கனால அது குறையும். அப்ப நோய் இப்ப அதை விட்டுருங்க. இப்ப மேசராசிக்கு முதல்ல செல்வம். அப்ப செல்வம் சேரணும். முதல்ல நீங்க என்ன கிழமை, உங்களுக்கு உகந்த நாள் செவ்வாய். செவ்வாய்ங்கிறது எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனா இப்ப பயப்படலை. இப்ப நிறைய பேர் வந்துட்டாங்க, நம்ம பக்கத்துக்கு வந்துட்டாங்க. அதாவது செவ்வாய்ங்கிறதுக்கு அதுக்கு அர்த்தம் இல்லை, செவ்வாய்ங்கிறது மீனிங் இல்லை. செவ்வாய்ங்கிறத விட வருவாய், மங்களகாரன், மங்களகாரன், மங்களவாரம் அப்படின்னு நம்ம தெலுங்குலாம் சொல்றோம் பார்த்தீங்களா? மங்களவாரம், புதன் வாரா, சுக்கரவாரா, சோமவாரா சொல்றோம்ல, ஆதிவாரா, சோமவாரம், அந்த மாதிரி இது செவ்வாய் மங்களவாரம். அப்ப மங்களத்தை கொடுப்பது. அதனாலதான் திருமணம் ஆகாதவங்களுக்கு வெள்ளிக்கிழமையை விட செவ்வாய்க்கிழமை போய் 3 to 4:30, அந்த 3 to 4:30 போய் நீங்க வந்து ராகு காலத்துல போய் நீங்க துர்கையனை கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக 6 செவ்வாய் போங்க, 9 செவ்வாய் போங்க, திருமணம் நடக்கும். வெள்ளிக்கிழமையோட செவ்வாய், அதுக்கு ஆடி செவ்வாய். இன்னும் சொல்லப்போனா ஆடி செவ்வாய், பழமொழியே உண்டு இல்லை, ஆடி செவ்வாய், தேடி கலச்ச தேடி குழி, ஆடி செவ்வாயில தேடி குழி, அரைத்த மஞ்சளை தேய்ச்சு குழி, ஆடி செவ்வாயை தேடி குழி, அரைச்ச மஞ்சளை தேய்த்து குழி. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு மங்கள வாழ்வு வரும், எல்லாம் சேரும். ஒன்றும் இல்லைங்க. செவ்வாய்க்கிழமை காலையில செவ்வாய் ஓரை எடுத்துக்கோங்க. மேசராசிக்காரவங்க செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7 செவ்வாய் ஓரை, இல்லை இரவு 8 to 9 செவ்வாய் ஓரை. இந்த 2 ஓரை மத்தியானம் வேண்டாம், 1 to 2 வேண்டாம், மத்தியானம் இருக்க மாட்டீங்க. எல்லா வேலையும் முடிங்க. காலையில எழுந்திரிச்சு 6 to 7 குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு அடுத்து பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பிள்ளையாரை நல்லா வேண்டிக்கோங்க, தடையெல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அப்ப தடையை நீங்கிருச்சுன்னா அடுத்து எம்பெருமான் உங்க ராசிநாதனை வேண்டிக்கோங்க. ஒன்றும் வேண்டாம், உங்க ராசிக்காரனுக்கு உரிய என்ன பதிகம் நிறைய அருணகிரிநாதர் நிறைய கொடுத்துருக்காரு, நிறைய கொடுத்துருக்காங்க. செல்வம் சேருவதற்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த பதிகத்தை நீங்க பாடுங்க. பாம்பன் சுவாமிகள் இல்லையா, குமாரஸ்வாமி இருக்குது, அண்டமாகி சண்முக கவசம் இருக்குது, கந்தர் சஷ்டி கவசம். அது குழந்தை இல்லாதவங்களுக்கு நீங்க பெரும்பாலும் அதை நம்ம படிச்சுக்கிறது, அது முதல்ல நம்ம படிக்க வேண்டியது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரியாததான் நம்ம சொல்லணும், நேயர்களுக்கு தெரியாம இருக்கணும். சில விஷயங்கள் தெரியாத சொல்ல சொல்லத்தான் நல்லது. அரைச்சமாவே நம்ம அரைக்கிறதுக்கு சுவாமிக்கு இல்லை. அதனாலதான் கொஞ்சம் வித்தியாசமா நேயர்களுக்கு சொல்லணும். அப்ப செவ்வாய்க்கிழமை ஒரு வாழையில எடுத்துக்கோங்க. செவ்வரளி மாலை கண்டிப்பா செம்பருத்தி பூ எங்க இருந்தாலும் ஒரு 9 பூ பறிச்சுக்கோங்க. 9 அகல் விளக்கு புதுசா வாங்கிக்கோங்க. புதிய அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. பச்சரிசி போடுங்க. இல்லைன்னா துவரை இருக்கு பார்த்தீங்களா, துவரையை போட்டிங்களா விசேஷம். ஒரு வாழையில போடுங்க, துவரையை போடுங்க. வீட்டில் ஒரு துவரையை போடுங்க, ஒரு 10 20 கால் கிலோ ஒரு துவரையை போடுங்க. துவரையை போட்டு அது மேலே அந்த துவரை மேலே அந்த வாழையில போடுங்க, துவரையை போடுங்க. அதுக்கடுத்து வெற்றில ஒரு 9 வெத்தலையை வைங்க. ஒரு 9 வெத்தலையை வச்சு ட்ரையாங்கிள் இருக்கு பார்த்தீங்களா, ட்ரையாங்கிள் முறையில் வைங்க. உங்கள் வீட்டில் வாழை இலையை போட்டு ட்ரையாங்கிளில் வைங்க. அந்த ட்ரையாங்கிளில் வச்சிங்கன்னா, முக்கோண வடிவத்தில் வச்சிங்கன்னா வலிமை ஜாஸ்தி, அருள் அதிகம், வைப்ரேஷன் அதிகம், செல்வம் சீக்கிரம் வந்து சேரும். அப்போ 3 6 9 9 விளக்கு சகப்பு திரி போடுங்க, பியூர் நெய் போடுங்க. ஒரு அகல் விளக்குல 9 முழு துவரையை போடுங்க. போட்டுட்டு முதல்ல குலதெய்வத்தை வேண்டிட்டு மஞ்சள்ல பிள்ளையார் வைங்க.
முடிஞ்சால் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க, பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த வசம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வசம்பு, பச்சை கற்பூரம், தர்ப்பையில் கட் பண்ணி வச்சுருப்பாங்க தர்ப்பை, அதுவும் எடுத்து அங்கே பூஜையில் வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க, மஞ்சளில் பிள்ளையார் வச்சுக்கோங்க. என்ன மந்திரம் உங்களுக்கு தெரியுதோ எல்லாத்தையும் பாடிட்டு கடைசியில் முருகப்பெருமானை பற்றி எல்லாத்தையும் பாடுங்க. ஒரு 15 நிமிஷம், எவ்வளவோ வேலைகள் இருக்கும் இந்த வேகமான உலகத்தில், வேலைகள் இருக்கும். 15 நிமிஷம் குறிப்பாக குமாரஸ்தவம் பாடுங்க போதும். சண்முக பதையே, சண்மத பதையே, சற்கிருவ பதையே, சற்கோண பதையே, சற்கிரீட பதையே, நவநீதி பதையே, சுபனி, அதை பாடுங்க. 44 மந்திரம் அதனுடைய வார்த்தை அந்த அழகா பாடுங்க. பாடிட்டு தீபான காடுங்க. நெய்வேத்தியம் கண்டிப்பா பொங்கல் வைங்க. எம்பெருமானுக்கு மிகவும் பிடித்தது செவ்வாய்க்கிழமை வெண்பொங்கல் நல்லா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக இதே மாதிரி 27 செவ்வாய் செய்யணும். 27 செவ்வாய் செய்யுங்க. 27வது செவ்வாய் அதாவது 27வது செவ்வாய் இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க. 27 செவ்வாய் செய்ய செய்ய உங்களுக்கு நிச்சயமாக செல்வம் செழிக்கும், தீராத கடன் தீரும், தடைப்பட்ட திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியம் வெகு சீக்கிரம் கிடைக்கும், தொழில் தடை நீங்கும், கண்டிப்பா நோய் நீங்கும். இந்த 6 பாயிண்ட் மனசுல வச்சுக்கோங்க. இன்னொன்று தெரியுங்களா? சிவாய நமக. உங்களுக்கு மேசராசிலேருந்து 12 ராசிக்காரங்களும் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. திருவண்ணாமலை நம்ம அக்னி ஸ்தலம்னு சொல்றோம் பஞ்சபூதத்துல. அந்த அக்னி ஸ்தலத்துல ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமைன்னு சொல்லி 7 வாரத்துல 7 நாளைக்கு மலையை சுத்தி வந்தா பலன்னு சொல்றாங்க. ஆனா அங்கே உள்ளூர்ல இருக்காங்க பாத்தீங்களா, திருவண்ணாமலையில இருக்கிற அடியார்கள் இருக்காங்கல்ல, திருவண்ணாமலையில இருக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்னைக்கு கிரிவலம் போவாங்க? யாராவது சொல்லுங்க, என்னைக்காவது எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. நிச்சயமா அவங்க என்னைக்குமே பௌர்ணமிக்கு போக மாட்டாங்க, அமாவாசை போக மாட்டாங்க. என்னைக்கு போவாங்க தெரியுங்களா? செவ்வாய்க்கிழமை தான் போவாங்க. ஏன் செவ்வாய்க்கிழமை போறாங்க? பூமி காரகன், அக்னி வடிவமா இருக்கக்கூடியவன், மலை வடிவமா இருக்கக்கூடியவன், திருமேனியாக மலை ரூப திருமேனியாக இருக்கக்கூடியவன். அதனால செவ்வாய்க்கிழமை எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட் ஒருத்தர் மயிலாப்பூர்ல அவர் மாமி இருக்காங்க, 144 செவ்வாய்க்கிழமை போயிட்டு இருக்காங்க. நான் 14 கிலோமீட்டர் நான் அங்க பிரசனம் பண்ணிட்டு இருக்கிறேன். தை அமாவாசை அங்க பிரசனம் பண்ணிட்டு இருக்கிறேன். அது ஒரு நாள் இடையில வரும்போது ஒரு செவ்வாய்க்கிழமை காப்பி குடிச்சிட்டு இருக்காங்க, கடுங்காப்பி குடிச்சிட்டு இருக்கும். மாமி எங்கே எவாள் எங்கிருந்து வர்றீங்க? நான் மயிலாப்பூர்லேருந்து வரேன் சுவாமிகள். இவ்வளவு ரிஸ்காக எடுத்து போறீங்களே, அங்க பிரச்சனை பண்றீங்களே, எங்கிருந்து என்ன இங்கிருந்து? நானும் சென்னை தான். அப்பதான் சொல்றாங்க, எத்தனை செவ்வா? 144 செவ்வா வர்றேங்கிறாங்க. பேங்கில் வேலை பார்க்குறாங்க.
லாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சாமியெல்லாம் பார்க்க வேண்டாம், சாமியெல்லாம் பார்க்க வேண்டாம். கருவறைக்குள்ள போய் நம்ம சாமி ஐயனை அண்ணாமலையை பார்க்க முடியுமா? இறங்க வேண்டியது, கற்பூரத்தை ஏற்ற வேண்டியது, கிரிவலம் வந்துட வேண்டியது, அடுத்த பஸ்ல ஏறி வீட்டுக்கு வந்துட வேண்டியது. இப்படி செய்யுங்க நேயர்கள். செவ்வாய் மறக்காதீங்க. எப்போ வேணாலும் உங்கள் ராசிக்கு செவ்வாய்க்கிழமை போங்க, நிச்சயமாக அது சிறப்பாக அமையும், செல்வம் சேரும். அதோட வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசு இல்லைங்கிற திருவீழிமிழலை ஒரு பதிகம் இருக்குது. அது செல்வத்தை கொடுக்கக்கூடிய பதிகம். அந்த பதிகத்தையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. திருமுறையில் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். நேற்றுக்கு 4 பேர் கேட்டிருந்தாங்க, 4 பேர்த்துக்கு அந்த பதிகத்தை பாடி கொடுத்துருக்குறேன். குருஜி ரொம்ப சந்தோஷம் இருக்காங்க. அந்த பதிகத்தை பாடிட்டு நிச்சயமாக வந்தா இந்த குரு பயிற்சி இந்த 48 நாளில் 47 நாள் முடிச்சுட்டு 48 எனக்கு ஃபோன் பண்ணுங்க. எந்த கோயிலுக்கு போகணும்? மேசராசி குரு எல்லா இடத்துலையும் குரு இருக்குது. அப்போ எந்த நீங்கள் கோயிலுக்கு போகணும், அது பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ மேச ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது இல்லைங்களா? அப்போ செவ்வாய் மேக்சிமம் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணும். வைத்தீஸ்வரன் சீர்காழிக்காரர்களை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகிறது மிக சிறப்பாக இருக்கும். அங்குள்ள தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. பக்கத்தில் ஆலங்குடி போயிட்டு வாங்க.